அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic Quiz Tamil. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்வி, அல் உஸ்ரா என்று அழைக்கப்படும் போர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தபூக் போர். பத்ரு போரின் போது போர்க்கைதியாக கொண்டு வரப்பட்ட அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு யாருடைய மேலங்கியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிவித்தார்கள்? Option A Abu Jahl, option B Bilal ரலியல்லாஹு அன்ஹு, option C Abdullah bin Ubai, option D Qais ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி அப்துல்லா பின் உபை. கைபர் போரின் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன வலி ஏற்பட்டது? ஆப்ஷன் ஏ கண் வலி, ஆப்ஷன் பி காது வலி, ஆப்ஷன் சி வயிற்று வலி, ஆப்ஷன் டி தலைவலி. விடை ஆப்ஷன் ஏ கண்வலி. நரகத்தில் உள்ளவர்கள் எந்த மிருகத்தைப் போன்று நீர் அருந்துவார்கள்? ஆப்ஷன் ஏ கழுதை, ஆப்ஷன் பி யானை, ஆப்ஷன் சி நாய், ஆப்ஷன் டி ஒட்டகம். விடை ஆப்ஷன் டி ஒட்டகம். உத்பா பின் ரபீஆ எந்த போரில் கொல்லப்பட்டான்? ஆப்ஷன் ஏ தபூக் போர், ஆப்ஷன் பி பத்ரு போர், ஆப்ஷன் சி முஅத்தா போர், ஆப்ஷன் டி உஹத் போர். விடை ஆப்ஷன் பி பத்ரு போர். அல்லாஹ் நரகத்திற்கு எத்தனை முறை மூச்சு விட்டுக்கொள்ள அனுமதியளித்தான்? ஆப்ஷன் ஏ மூன்று முறை, ஆப்ஷன் பி இரண்டு முறை, ஆப்ஷன் சி ஏழு முறை, ஆப்ஷன் டி ஐந்து முறை. விடை ஆப்ஷன் பி இரண்டு முறை.
எவற்றை அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்து விடுமாறு அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான்? ஆப்ஷன் ஏ அன்பளிப்பு, ஆப்ஷன் பி தானப் பொருட்கள், ஆப்ஷன் சி அமானிதப் பொருட்கள், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் சி அமானித பொருட்கள். இவற்றில் எந்த தண்டனையை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அளிக்கக்கூடாது? ஆப்ஷன் ஏ கைகளை துண்டித்தல், ஆப்ஷன் பி தலையை துண்டித்தல், ஆப்ஷன் சி கல் எறிதல், ஆப்ஷன் டி நெருப்பால் எரித்தல். விடை ஆப்ஷன் டி நெருப்பால் எரித்தல். உஹத் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலாட்படையினருக்கு தலைவராக யாரை நியமித்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அப்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. கஅப் பின் அல் அஷ்ரஃபை வீழ்த்தியவர் யார்? ஆப்ஷன் ஏ மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஜஸ்ஸாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி ஹிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ஆசிர் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹத் போரில் ஏற்பட்ட காயத்திற்கு எதனால் சிகிச்சை அளிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ மஞ்சள், ஆப்ஷன் பி ஈச்சம்பாய், ஆப்ஷன் சி செம்மண், ஆப்ஷன் டி சுண்ணாம்பு. விடை ஆப்ஷன் பி ஈச்சம்பாய். உஹத் போரின் போது உங்கள் கூட்டத்தில் முஹம்மத் இருக்கிறாரா, உங்கள் கூட்டத்தில் அபூபக்கர் இருக்கிறாரா, உங்கள் கூட்டத்தில் உமர் இருக்கிறாரா என்று கேட்டுவிட்டு பிறகு தம் தோழர்களின் பக்கம் திரும்பி இவர்கள் எல்லாரும் கொல்லப்பட்டு விட்டனர் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபு சுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி அபு சுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு. யாரை அல்லாஹ் தன் அளவில் உயர்த்தி கொண்டான்? ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம். நபிகளாரின் காலத்தில் எந்த தொழுகையை அத்தமா என்று அழைத்தனர்? ஆப்ஷன் ஏ அசர், ஆப்ஷன் பி தஹஜுத், ஆப்ஷன் சி ஃபஜ்ர், ஆப்ஷன் டி இஷா. விடை ஆப்ஷன் டி இஷா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை விட்டு தமது பொறுப்பை விலக்கிக் கொண்டார்கள்? ஆப்ஷன் ஏ துன்பத்தின் போது ஓலமிட்டு அழும் பெண், ஆப்ஷன் பி தலையை மழித்து கொள்ளும் பெண், ஆப்ஷன் சி ஆடையை கிழித்து கொள்ளும் பெண், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். உஹத் போரின் போது இந்நாள் பத்ரு போர் நடந்த நாளுக்கு பதிலாகும். நமக்கிடையிலான போர் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும் கிணற்று வாளியாகும். உங்கள் கூட்டத்தாரில் அங்கங்கள் சிதைக்கப்பட்டவர்களை காண்பீர்கள் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபு சுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபுல் யசர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும்.